வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த bioenzyme வச்சு இந்த ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அது பாருங்கள், உங்களுக்கு வேண்டிய வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டி நான் நேற்று கழுவு நேற்று காலையில் எனக்கு காலையிலேயே இருந்து சமைப்பேன் நான். எனக்கு இந்த மாதிரி ஆயிரும். நைட் ஆனால் தான் க்ளீன் பண்ணி வைப்பேன். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டி நான் க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கிறேன். அது உங்களுக்கு காமிக்கணும். இந்த bioenzyme போட்டு க்ளீன் பண்ணால் எவ்வளோ எப்படி சுத்தமாகும் அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு தான் நேற்று நைட் நான் க்ளீன் பண்ணல, அப்படியே வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், அதை போட்டு நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இது முதல்ல கொஞ்சம் நேரம் வச்சிடணும். முதல்ல நான் வடிகட்டி வச்சுருக்கிறேன் இல்லையா, அந்த எலுமிச்சம்பழம் தோல் ஊறின தோல் நல்லா ஊறின அப்புறம் அந்த ரசம் எப்படி வச்சுருக்கிறேன் பாருங்கள், அது தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அது வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதை விட பவர்ஃபுல் இந்த சிறப்பு bioenzyme. நீங்களும் இது பண்ணணும், பயன்படுத்தணும்னு சொல்லி தான் பாட்டி இதை சும்மா சும்மா உங்களுக்கு ஆசை வரணும்னு சொல்லி தான் காமிக்கிறேன். வீட்டில் மனமும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸ்டவ்வு நம்ம பூஜை ரூம்பெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக வாசனை வரும். நல்லா இந்த செவரெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த டைல்ஸ் எல்லாம் நான் டெய்லி க்ளீன் பண்ணிடுவேன். உங்களுக்கு வீடியோ எடுக்கணுன்றதுக்கு வேண்டி நேற்று நான் க்ளீன் பண்ணல. கொஞ்ச நேரம் அப்படியே போட்டு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சென்று நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரம் கழுவுறதா இருந்தால் பாத்திரத்தை கழுவிட்டு வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா சுத்தமாக ஆயிரும். கொஞ்ச நேரம் ஊறணும், எதாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஊறணும். தெய்வீக மனம் அடிக்கும் நல்லா. சமையல் ரொம்ப பூஜை ரொம்பலாம் க்ளீன் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அது நீங்களும் பயன்படுத்தணுன்றது ஒரு ஆர்வத்தில் தான் பாட்டி உங்களுக்கு இதை காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு வீடியோவாக போடலாம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க எப்படி க்ளீன் ஆகுது அப்படின்னு. இது வாசனையை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் இதோடைய மனமும். நீங்கள் அதை பயன்படுத்தினீங்கன்னா போதும். நீங்கள் நான் வாங்கி வச்சுருக்கிறேன் எலுமிச்சம்பழம், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் திரும்பி எப்படி நான் போடுறேன்றது. bioenzyme நான் வந்து ஊற வைக்கும்போது தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணாது, எல்லோரும் பண்ணுவாங்களா அந்த மாதிரி அப்படின்ட்டு இதெல்லாம் மேலே மணுக்கிட்டு செய்ய மாட்டாங்க அப்படின்றதுக்காக நான் வீடியோ எடுக்கலை. அதனால் நான் இப்போ ஊற வைக்கிறத உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். வாங்கி வச்சுருக்கிறேன் எலுமிச்சம்பழம், ஊற வைக்கும்போது காமிக்கிறேன். இது ஊறட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிங்கன்னா போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊற தேய்ச்சிங்கனாலே போதும். இப்போவே பாருங்கள், அப்படியே வந்துடும். எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போவே வந்துடும். தே இப்படி சும்மா இப்படி தேய்ச்சோம்னா கூட வந்துடும் பாருங்கள்.
பார்த்தீங்களா? அந்த மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் கையில் தான் தேய்க்கிறேன், வேறு ஒன்றும் தேய்க்கல. இப்போ கொஞ்ச நேரம் பொறுத்து நான் கம்பி நாரில் தேய்ப்பேன். எல்லாத்தையும் கையிலே தேய்க்க முடியாது. ஊறட்டும், பத்து நிமிஷம் பொறுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாட்டி இப்போ பயோ எம்ஜிஎம் வந்து இதில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ரொம்ப செலவு பண்ணாதீங்க, பவுனு மாதிரி வச்சு செலவு பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோன்னு ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஸ்டவ் துடைக்கிறதுக்கு கரெக்டாக இதை கொஞ்சம் மேலே அப்படியே ஊற்றிக்கோங்க. இப்போவே நல்லா ஊறி மேலே எப்படி வந்துருச்சு பாருங்க. அப்படியே வாசனை கம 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 கமன்னு இருக்குது. பாருங்க, தேய்க்கிறேன் பாருங்க. இந்த கிருப்பி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பாட்டி வெறும் கையில் தான் தேய்ச்சேன். உங்களுக்கு க்ளவுஸ் போட்டு தேய்க்கிற மாதிரி இருந்தால் தேய்ச்சிக்கோங்க. க்ளவுஸ் போட்டு தேய்க்க ஒன்றும் செய்யாது. எலுமிச்சம்பழமும் வெல்லமும் தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். இது நம்ம கைக்கெல்லாம் எந்த எஃபெக்ட்டும் வராது. நான் பாட்டி கையில் க்ளவுஸ் போடாமல் தான் தேய்க்கிறேன். உங்களுக்கு அப்படி பயமாக இருந்தாக்கா ஏதாவது எலுமிச்சம்பழம் கைக்கு ஏதாவது ஆயிரும்னு நினச்சிங்கன்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஒன்றுமே ஆகாது. எந்த எஃபெக்ட்டும் எந்த ஒரு கெமிக்கலும் இதில் இல்லை. அப்படியே மனம் பாருங்கள். அதுக்கு க்ளீன் பண்ணோன்னா இது இந்த பயோ என்ஜிஎம் ஊற்றி நீங்கள் வீடு தொடச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடு அப்படியே கம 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 கமன்னு வாசனை வரும். பாட்டி ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா, நீங்கள் எல்லாருமே இல்லத்தரசிங்க எல்லாருமே இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் பாட்டி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இது பழைய ரொம்ப பழைய ஸ்டவ்வு, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக தேய்க்கும்போது எப்படி வருது பார்த்தீங்களா? எப்படி இதில் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு முதல்ல, நீங்கள் வீடியோவில் பாருங்கள், அப்படியே கருப்பாக இருந்தது. அது பாருங்கள், அப்படியே பாட்டி எதுவுமே போடலை. நம்ம போட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு வேறு பக்கம் போய் தேய்ச்சிட்டு வந்திருக்கிறேன். பாத்திரம்லாம் கழுவி வைக்கிறேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு வந்துருங்க வந்துட்டிங்கனாக்கா நம்ம சிங்கம் நல்லா கழுவிடலாம் அந்த டைமில். பாருங்க, இங்கே அப்படியே சுத்த சுத்தமாக அப்படியே வந்துருச்சு பாருங்க. பாட்டி ரொம்ப வருஷமாக இது பயன்படுத்துகிறேன். இதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா அப்படின்றதுனால தான் இது வீடியோ போடலை. இப்போ பாட்டி இது வந்து வீடியோ போடணும், எல்லாருமே இது பயன்படுத்தட்டும். ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டமே கிடையாது, செலவே இல்லை. நம்ம வீட்டில் வாங்கி அந்த ஜூஸ், இப்போ இப்போ வெயில் காலம் வருது, வெயில் காலம் வருது இல்லையா, ஜூஸ் போடுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு ஐம்பது எலுமிச்சம்பழம் வாங்கி ஜூஸ் போட்டு அந்த எலுமிச்சம்பழம் தோல் தோலில் தான் பாட்டி செய்யணும்.
எலுமிச்சம்பழம் கெட்டு போனனால நான் முழுசு முழுசாக போட்டேன். கோவிலுக்கு எலுமிச்சம்பழம் வந்ததுனால போன வருஷம் சாமி கும்பிட்டேன். இந்த தை மாதம் தை மாதத்துக்கு முன்னால் சாமி கும்பிட்டேன். அதனால் அதுக்கு எலுமிச்சம்பழம் வாங்கினேன். வாங்கும்போது கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டது தான் இது. அது அழுகி போச்சு, கொஞ்சம் கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டேன். இல்லாட்டி அந்த சாறை புழிஞ்சு பாட்டி ஜூஸ் ஜூஸுக்கு எடுத்துகிட்டு தோல் மட்டும்தான் போடுவேன். அப்படி உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலலாம் ஜூஸ் கடை இருந்ததுன்னா அவங்ககிட்ட ஒரு டப்பாவை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களே போட்டு வச்சுருப்பாங்க. ஆரஞ்சு பழம் தோல், ஆரஞ்சு பழம் தோல் இன்னும் நல்ல பவர் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் ஆரஞ்சு பழம் தோல் வாசனை. ஒரு துணியும் ஒரு தண்ணியும் கொஞ்சம் வச்சுட்டு புழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம தேய்ச்ச அப்புறம் ஒரு துணியில் புழிஞ்சு இப்படி எடுத்துகிட்டு தொடச்சிங்கன்னாவே போதும். எவ்வளோ சூப்பராக வெள்ளையாயிடுச்சு பாருங்கள். வெள்ளையானது கூட பெருசு இல்லை, அந்த மணம் இருக்குது பாருங்கள், அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த தெய்வீக மணம் அடிக்கும். நீங்கள் சா சாம்பிராணி போட வேண்டியதில்லை, ஊதுபத்தி கொளுத்தி வைக்க வேண்டியதில்லை, அவ்வளோ நல்ல மணமாக இருக்கும். லேசாக தான் பாட்டி ரொம்ப தேய்க்கலை. இந்த கிரிப்பை வச்சு கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நான் உங்கள்கிட்ட பத்து நிமிஷம் சொல்லியிருந்தேன், பத்து நிமிஷம் நான் வைக்கல. அந்த பக்கம்லாம் நான் தேய்ச்சிட்டு வந்துட்டு இப்போ இங்கே ஸ்டவ் தேய்க்க ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளேயும் பாருங்கள் எவ்வளோ பள பள பளன்னு ஆயிடுச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டி நான் நேற்று க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருந்தேன். நான் வீடியோவுக்கு எடுக்கணுமேன்ட்டு ரொம்ப பள பளன்னு ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ண காலையில் சமைக்க ஆரம்பித்தேன்னா சாய நைட்டு வரைக்கும் சமைப்பேன். அதனால் என் ஸ்டவ் அப்படி தான் இருக்கும். சீக்கிரம் உடனே உடனே நான் க்ளீன் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு வேண்டி நம்ம புதுசாக காமிக்கலான்ட்டுலாம் காமிக்க மாட்டேன். நான் காலையில் என்ன சமைக்கிறேனோ அது லஞ்சுக்கு டைமில் ஸ்டவ் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கும். நைட்டில் க்ளீன் பண்ணிடுவேன். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சிருவேன். இப்படி தான் என்னுடைய ஒர்க் ஓடிக்கிட்டே இருக்கும். நேற்று பாட்டி உங்களுக்கு நான் இதை காமிக்கணும் அப்படின்னு நேற்று நைட்டு நான் க்ளீன் பண்ணலை, அதனால் உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிட்டேன். ஓகேவா? பாருங்கள், செவரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். செவரெல்லாம் பாருங்கள் பளிச்சுன்னு இருக்குது டைல்ஸு. அப்படியே நம்ம முகம் தெரியும் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள், நம்ம முகம் தெரியும் டைல்ஸு. ஸ்டவ் பாருங்கள், சுத்தமாக க்ளீனாக ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து இது வந்து நீங்கள் என்னடா இது கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது க இது வந்து உள்ள ஸ்டீலு, இது வந்து ஸ்டீலு, கருப்பு இல்லை. இது வந்து பெரிய ஸ்டவ், அதனால் இது ஸ்டீல் கொடுத்துருக்குறாங்க. பாட்டி நல்லா தொடச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்டவ் மட்டும் கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஸ்டீல்.
இது உள்ள வந்து ஸ்டீல், அதனால் இந்த ஸ்டீல் வந்து உங்களுக்கு அப்படி தெரியுது. இது க்ளீன் ஆகலை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே இதை இதை இது இருக்கும். இதில் மட்டும் ரொம்ப பெரிய பர்னர்னால இதில் மட்டும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாட்டி நல்லா க்ளீன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதே மாதிரி பயன்படுத்துங்க. உங்கள்கிட்ட இதை காமிக்கணும்னு சொல்லியே காமிச்சிருக்கிறேன். எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுருக்கிறேன் பாட்டி, அது எப்படி போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? ஒரு பத்து எலுமிச்சம்பழம் வாங்கி சாறு எடுத்துகிட்டு அந்த தோலை மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா கூட போதும். உங்கள் வீட்டுக்கு ஒரு பக்கம் போட்டு வைங்க, அது பாட்டுக்கு போட்டு வைங்க. ஒரு மாதத்துக்கு தான் உங்களுக்கு வேலை, அப்புறம் அறுபது நாளைக்கு வேலையே இல்லை. அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை பொருள் கொடுக்கும். அந்த ஒரு டைம் நீங்கள் you use பண்ணிட்டீங்க பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த டைம் நீங்கள் அது காலி ஆகிறதுக்குள்ளே இன்னும் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல புது வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக பாட்டி எடுத்து கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோ வீடியோவோட முடிச்சுக்கிறேன். Thank you.